நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மகிழ்ச்சியான செய்தி தான். இன்னைக்கு ஏற்றுமதியாளர்கள் எல்லாம் எதிர்பார்த்த அற்புதமான ஒரு செய்தி தான் ஒரு முக்கியமான நபரிடத்திலிருந்து வெளியாகி இருக்குதுங்க. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி விட்டார்கள். ஆனால் அந்த வரியானது பத்து சதவீதமாக குறைய போகுதாம். முக்கியமான நபர் வந்து பாத்தீங்கன்னா தகவலை பகிர்ந்திருக்கின்றார். முக்கியமான நபர் வந்து இந்த தகவலை பகிர்ந்ததன் காரணமாக ஏற்றுமதியாளர்கள் குஷியில் இருக்கிறாங்க. ஏன் குஷியில் இருக்கிறாங்க? உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்தியாவிலும் பண்டிகை காலம், அமெரிக்காவிலும் பண்டிகை காலம். இந்த தருணத்துல உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பொருள் நாம ஏற்றுமதி பண்ணணும். மோடியை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத வரி விதித்த பிறகு நம்ம நாட்டில் இருக்கிறவங்க நம்ம பொருளை வாங்குங்க, வெளிநாட்டு பொருட்களை தவிர்த்து விடுங்க. அதனால நாம எவ்வளவு உற்பத்தி பண்ணி வச்சிருக்கோமோ அந்த பொருளை ஏற்றுமதி பண்ண தேவையில்ல, நாமளே வாங்கி தீர்த்துடலாம். உற்பத்தியாளர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நம்ம நாடே பெரிய மார்க்கெட்டு தானே, நாம ஏன் உலக மார்க்கெட்டை நம்பி இருக்க வேண்டும் அப்படின்னு மோடி சொன்னாரு. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவை மட்டுமே குறி வைக்காதீங்க, மற்ற நாட்டை நோக்கிய நீங்க ஏற்றுமதி வாய்ப்புகளை தேடுங்க, அதற்கான உதவிகளை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கமானது செய்யும் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்றுமதியாளர்களை பொறுத்த வரைக்கும் பழக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள், பண பரிமாற்றம் எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருக்க அந்த தருணத்துல புதிய வாடிக்கையாளர்களை புதிய நாட்டுல போய் எப்படி தேடி நாம் உற்பத்தி செய்து வைத்திருக்கிறோம், இதற்கு பிறகு புதிய கஸ்டமர் எப்படி பிடிக்கிறது அப்படின்னு குழப்பத்தில் இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்கா டாலருடைய மதிப்பும் மற்ற நாட்டினுடைய பணத்தினுடைய மதிப்பும் ஒன்னாவா இருக்கும். அதனால இங்க உற்பத்தி செய்யக்கூடியவங்க அமெரிக்காவை குறிவைத்து நிறைய பொருட்களும் உற்பத்தி செய்திருக்கின்றார்கள். அமெரிக்காவை குறிவைத்து உற்பத்தி செய்யப்பட்டிருக்கின்ற பொருள் போய் நம்ம நாட்டில் இருக்கிறவனை வாங்கடானா வாங்குவானா? அதனால தேக்கமடைந்து இருக்கிறது. சோ இந்த தேக்கத்துக்கு முடிவு கட்ட வேண்டும் என்றால் வரி குறைப்பு மட்டும்தானுங்க. ஆனா ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஐம்பது சதவீத வரி விதித்த பிறகு நம்முடைய ஏற்றுமதியானது அமெரிக்காவுக்கு நாற்பது சதவீதம் அதிரடியாக குறைஞ்சு போச்சுங்க. இப்படி நாற்பது சதவீதம் குறைந்து போய்விட்டால் அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுடைய வேலை வாய்ப்பு என்ன ஆகிறது? அந்த தொழிற்சாலையினுடைய அன்றாட பணிகள் என்ன ஆகுறது? ஸோ எல்லாமே முடங்கும் இல்லையா? அதனால கவலையில் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு முக்கியமான நபர் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஏற்றுமதியாக விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பது சதவீத வரியானது பத்து அல்லது பதினஞ்சு சதவீதமாக குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். யார் அந்த முக்கியமான நபர் அப்படின்னு பார்க்கும்போது, பிரதமருக்கு தலைமை பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடிய அனந்த நாகேஸ்வரன் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறாரு. அப்பா, ஏற்றுமதி வரியை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி விட்டார்களே, என்ன செய்வது என்று கவலைப்படாதீங்க.
அக்டோபர் முப்பதாம் தேதியில் இருந்து நமக்கு அபராதமாக விதிக்கப்பட்ட இருபத்தஞ்சு சதவீத வரியானது திரும்ப பெறப்படும். அதற்கு பிறகு வெறுமனே இருபத்தஞ்சு சதவீத வரி தான் இருக்கும். அது ஒரு பெரிய சுமையே கிடையாது. ஏன் தெரியுமா? நம்ம நாட்டில் ஏற்றுமதி செய்யக்கூடியவங்களுக்கு வந்து வரி சலுகை தந்திருக்கிறோம். மூலப்பொருளை இறக்குமதி பண்றதுக்கு வரி இல்லாம வரியை ரத்து பண்ணியிருக்கிறோம். அதனால அந்த இருபத்தஞ்சு சதவீத வரி என்பது பாத்தீங்கன்னா உற்பத்தியாளர்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. அதனால இருபத்தஞ்சு சதவீத வரி என்கின்ற போது சமாளிச்சுக்கிட்டு ஏற்றுமதி பண்ணிடுவாங்க. ஆனால் அனந்த நாகேஸ்வரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மொத்தமாக ஐம்பது சதவீத வரியானது திரும்ப பெறப்பட்டு விட்டு பத்து சதவீதம் இறுதி செய்யப்படும். அப்படி இல்லைன்னா பதினஞ்சு சதவீதமாக இறுதியாக நிர்ணயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனா அது எப்போது இறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லுகின்ற போது எட்டு அல்லது பத்து வாரங்களுக்குள்ளாக வரியானது திரும்ப பெறப்பட்டு பதினஞ்சு சதவீதம் அல்லது பத்து சதவீதமாக நிர்ணயிக்கப்படும். அது வரைக்கும் நீங்க ஏற்றுமதியை நீங்க கொஞ்சம் சமாளித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அனந்த நாகேஸ்வரன் அவர்கள். எதன் அடிப்படையில் சொல்லியிருக்கிறாரு, என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கின்ற பொழுது, அமெரிக்காவில் பொருளாதார மந்த நிலை இருக்கிறதா, அது மட்டும் இல்லாம உலகளாவிய பொருளாதாரம் நிச்சயமற்ற தன்மை இருக்குதான். இன்னைக்கு என்ன நடக்குமோ நாளைக்கு என்ன நடக்குமோ என்ற பயம்தான் இருக்கிறதா. ஒரு நாட்டை இன்னொரு நாடு சார்ந்திருப்பதை விட ஒரு நாடு பல நாடுகளை சார்ந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு உலக நாடுகளை பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் எங்க இருக்குதோ எல்லா நாடுகளும் வாய்ப்புகளை தேடி ஓடுகின்றார்களாம். நிச்சயமற்ற தன்மை காரணமாக அமெரிக்காவில் பொருளாதார மந்த நிலை, பொருளாதார மந்த நிலை இருப்பதனால் அங்க உற்பத்தி குறைவு, உற்பத்தி குறைவின் காரணமாக வேலை வாய்ப்பு இன்மை. இத்தனைக்கும் அமெரிக்கா வந்து வல்லரசு நாடு, அங்கேயே நாலு புள்ளி ஐந்து சதவீதம் வேலை வாய்ப்பு இன்மை இருக்கிறதாமே. அதனால அமெரிக்கா வந்து இந்தியாவை நம்பி இருக்கின்ற சூழ்நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்குது. ஏன் தெரியுமா? உலகத்துல பொருளாதார நிச்சயமற்ற தன்மை இருக்குது. அமெரிக்காவில பொருளாதார மந்த நிலைமை இருக்கிறது. ஆனா இந்தியாவில பொருளாதார வளர்ச்சியானது அபரிமிதமாக இருக்கிறதாமே. எப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு புள்ளி விவரத்தை சொல்றாங்க. நம்ம பொருளாதார வளர்ச்சி ஐஎம்எஃபினுடைய கணக்குப்படி ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக இருக்கும் என்று நினைத்தார்களாம். ஆனா நம்முடைய ரிசர்வ் பேங்க் ஆனது நம்முடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளவு இருக்கும் என்று கணிக்கின்ற பொழுது ஆறு புள்ளி அஞ்சாக இருக்கும் என்று நினைச்சாங்களாம். ஆனா இதையெல்லாம் பொய்யாக்கி நம்முடைய பொருளாதார வளர்ச்சி ஏழு புள்ளி ஆறாக உயர்ந்து விட்டு இருக்கிறதாம். வாங்கும் சதவீதமும் வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே அதிகரித்து இருக்கிறதாம். இந்தியாவுல வேலை வாய்ப்பு இன்மையை பொறுத்த வரைக்கும் அஞ்சு புள்ளி ஒன்னா தான் இருக்கிறதா. பணப்பற்றாக்குறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் தான் இருக்கிறதா. ஸோ அதனால மக்களுடைய பண நடமாட்டம் அதிகமா இருக்குது, வாங்கும் சக்தி அதிகமா இருக்கிறது. இப்ப குறிப்பா சொல்ல போனோம்னா ஐரோப்பிய ஒன்றியமானது அமெரிக்கா நெருக்கடி கொடுக்குது. ஆனா இந்தியா மீது நீங்க நூறு சதவீத வரி விதிங்க, ரஷ்யா கிட்ட என்ன வாங்கினே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது ஐரோப்பிய ஒன்றியமானது ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. என்ன முடிவுன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக இந்தியாவிடம் வந்து தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை நாம போட்டுடணும்.
ஒரு நாட்டை சார்ந்திருப்பது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஆபத்து. கண்ணா பின்னான்னு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வரிய போறாரு. சோ அதை நம்மளால் சமாளிக்க முடியாது என்று சொல்லிட்டு இந்தியாவை நோக்கி ஐரோப்பிய ஒன்றியமானது கை நீட்டி இருக்கிறது. நம்ம மோடி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பச்சை கொடி காட்டிட்டாரு. இப்படி பெரிய பொருளாதார வளர்ச்சி கண்டு இருக்கக்கூடிய இந்தியாவை நோக்கி உலக நாடுகள் திரும்புகின்ற இந்த தருணத்துல அமெரிக்கா தன்னுடைய மார்க்கெட்டை இழந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இன்னைக்கு இந்தியா மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய வரியை திரும்ப பெற வேண்டும் என்று ஆர்வம் காட்டியிருக்கிறதாம். இதுல ரஷ்யா வந்து அமெரிக்கா தலையில ஒரு குட்டு வச்சிருக்குது. என்ன தெரியுமா? வரியை போட்டு இந்தியாவை அடக்கி விடலாம் என்று நினைச்சீங்க. ஆனா வரியெல்லாம் போட்டு இந்தியாவை அடக்க முடியுமா? கடைசியில அமெரிக்கா நீ தான் தோத்துட்ட. நீ தோத்ததனுடைய அடையாளம் என்ன தெரியுமா? இந்தியா கிட்ட கடைசியில போய் வர்த்தக ஒப்பந்தத்தை பற்றி பேசினப்பாரு, அப்பொழுதே உன்னுடைய கொள்கை தோல்வி அடைந்து போச்சு. உன்னுடைய கொள்கையை அடுத்த ஒரு தலையில நீ திணிக்க கூடாது என்பதை புரிஞ்சிக்கோ. சீனாவா இருக்கலாம், இந்தியாவா இருக்கலாம், இவை இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த நாட்டினுடைய நலனை அடிப்படையாக வைத்து தான் அவங்களுடைய வர்த்தகமே அமையும். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது என்று சொல்லிட்டு உன்னுடைய விருப்பத்தை இன்னொருத்தர் தலையில திணிச்சீங்கன்னா அது அந்த நாட்டுக்கு எப்படி சரியானதாக இருக்கும்? அதனால உலகத்தை வந்து பாத்தீங்கன்னா வரியின் மூலமாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று நீ நினைச்சினா தோல்விதான் அடைவ. அதனாலதான் இந்தியா இடத்துல போய் இறங்கி போய் நீ பேச்சுவார்த்தை நடத்தி வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்கு வரிசையில நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தலையில குட்டி இருக்கிறதுங்க. சோ வரி விதிப்புல அமெரிக்கா தோல்வியடைந்திருப்பதாக ரஷ்யா விமர்சனம் பண்ணுதுங்க. சரி, இந்த வர்த்தக ஒப்பந்தமானது இறுதியாச்சா இல்லையா? ஏன்னா அமெரிக்காவிலிருந்து பிராண்டன் லிஞ்ச் என்கின்ற ஒரு தலைமையில வர்த்தக குழுவானது வந்தது. நம்ம நாட்டினுடைய வர்த்தக செயலாளராக இருக்கக்கூடிய ராஜேஷ் அகர்வால் அவர்களும் உட்கார்ந்து பேசினாங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவுடைய வர்த்தக குழுவா இருக்கலாம், நம்முடைய வர்த்தக செயலாளருடைய தலைமையில இருந்த குழுவா இருக்கலாம், ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசினாங்க. உட்கார்ந்து பேசின பிறகு இவங்களுக்கு இடையில கருத்துக்கள் ஆரோக்கியமாக பரிமாறிக்கொள்ளப்பட்டதாம். எந்த விதமான எதிர்மறையான கருத்துக்களே இல்லையாம். முழுக்க முழுக்க பாசிட்டிவான கருத்துக்களே வந்ததாம். அதனால வர்த்தகம் ஒப்பந்தம் தொடர்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு வந்து இரு நாட்டு குழுக்களும் கருத்து தெரிவித்திருக்கின்றார்களாம். அதனாலே வந்து பிரதமருடைய தலைமை பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடிய அனந்த நாகேஸ்வரன் அவர்கள் சொல்றாரு, விரைவில் அமெரிக்கா திணித்திருக்கக்கூடிய வரியானது முடிவுக்கு வரும். மாறுபட்ட கருத்துக்களை இந்த வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக இரு நாடுகளும் தெரிவித்திருந்தால் அடா எப்படா பிரச்சனை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம யோசித்திருக்கலாம். ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு அபராத வரியானது திரும்ப பெறப்படும். அதற்கு பிறகு வந்து நவம்பர் முப்பதுக்குள்ளாக வந்து கூடுதலாக திணிக்கப்பட்ட இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரியும் திரும்ப பெறப்படும். அதனால இறுதியில பத்து சதவீத வரி மட்டுமே இந்தியாவுக்கு விதிக்கப்படும். அதனால கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலமானது இந்தியாவுக்கு சோதனையாகத்தான் இருக்கும். ஆனால் அவையெல்லாம் சமாளிப்பதற்கு மத்திய அரசாங்கமானது உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சோ இந்த வரி விதிப்புல Trump தோல்வி அடைஞ்சிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, அவசரப்பட்டு பல நாடுகளுக்கும் வரியை விதிச்சிடறாரு, பிறகு நிறுத்தி வச்சிடறாரு. சீனாவுக்கு கூட அப்படிதான் நூத்தி நாற்பது சதவீத வரியை போட்டாரு, அப்புறம் நிறுத்தி வச்சாரு. இப்ப இந்தியா மீது ஐம்பது சதவீத வரி போட்டாரு. ஆனா அவரே இறங்கி வந்து மோடி அவர்கள் என்னுடைய நல்ல நண்பர், இந்தியா எங்களுக்கு நல்ல கூட்டாளி, சீனாவுடன் கைகோர்த்தாலும் ஆனா அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமை மாதிரி சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கவே இருக்காது. எல்லையை ஆக்கிரமிப்பு பண்றவங்க சீனாக்காரங்க, இந்தியாவை தாண்டி சீனா தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்த வேண்டும் என்று அவங்க நினைக்கிறவங்க. அவங்க வந்து என்னைக்குமே வந்து ஒரு இயற்கையான கூட்டணியாக நட்பு நாடா இருக்கவே முடியாது. நாங்க தான் இந்தியாவுக்கான இயற்கையான நட்பு நாடு. அதனால விரைவில் வந்து பாத்தீங்கன்னா இந்த வரி பிரச்சனையை தீரும் என்று சொல்லிவிட்டு மொத்த ட்ரம்ப்பினுடைய தொங்கு சதிகளும் ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான கருத்தை தெரிவித்திருக்கிறாருங்க. ஸோ இதற்கிடையில ட்ரம்ப் இந்தியாவுக்கு ஒரு ஆப்பும் வச்சிருக்காரு. என்ன ஆப்பு அப்படின்னு பார்க்கும்போது, நாம மத்திய ஆசியாவை அணுகுவதா இருந்தாலும் சரி, ஐரோப்பாவுக்கு போறதா இருந்தாலும் சரி, இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் நம்ம வர்த்தக தொடர்பை வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல ஆப்கான் வழியாக நாம பொருட்களை கொண்டு செல்வதா இருந்தாலும் சரி, இன்னைக்கு பெரிய கஷ்டமான சூழ்நிலை மாறி இருக்குது. ஏன் தெரியுமா? நம்ம ஈரான்ல சபகர் துறைமுகம் என்ற ஒரு துறைமுகத்தை மேம்படுத்திக்கிட்டு இருந்தோம். அந்த துறைமுகமானது மேம்பாட்டு பணிகளை நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து கட்டிக்கிட்டு வந்தோம். இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு அந்த துறைமுகத்தை நம்ம இடத்துல ஒப்படைத்து இருக்கிறது. நாம அந்த துறைமுக பணிகள் மட்டுமல்ல, அந்த துறைமுகத்தை கையாளுகின்ற வேலையில் ஈடுபட்டிருக்கோம். திடீர்னு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஈரானை தனிமைப்படுத்த வேண்டும், அணு ஆயுத உற்பத்தியை தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சபகர் துறைமுகத்தை யாரெல்லாம் நிர்வகிக்கின்றார்களோ இயக்குகின்றார்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்க தடை விதிக்கிறோம். அதை மீறி யாராவது சபகர் துறைமுகத்தை இயக்கினாங்க என்றால் அவங்க மீது நாங்க பொருளாதார தடை விதிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு போக்குவரத்து வசதியாக இருந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியோடு சபகர் துறைமுகத்தை நிர்வகிக்கின்ற விஷயத்திலிருந்து வெளியேற வேண்டும், அப்பதான் ஈரானை தனிமைப்படுத்த முடியும் என்று அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுட்டாரு. நம்ம கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி சபகர் துறைமுகத்தை மேம்படுத்தணும். ஆனா இன்னைக்கு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் திடீர்னு தடை விதிச்சாரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சபகர் துறைமுகத்தை யாரும் மேம்படுத்தக்கூடாது என்று அமெரிக்கா தடை விதித்திருந்தது. ஆனா திடீர்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நீங்க ஈரான்ல உள்கட்டமைப்பை செய்யலாம், சபகர் போர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்தலாம் அப்படின்னு ஒரு அனுமதி கொடுத்தாங்க. ஏன்டா அன்னைக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஆப்கான்ல வந்து அமெரிக்காவுடைய துருப்புக்கள் இருந்தது. அந்த துருப்புக்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் கொண்டு செல்ல வேண்டும். அதனால சபகர் போர்ட்டை வந்து அமெரிக்காவும் பயன்படுத்தி கொண்டிருந்தது. அதனால இன்னைக்கு ஆப்கான்ல இருந்து அமெரிக்க படைகள் வாபஸ் ஆகி போயிடுச்சு. அது மட்டும் இல்ல, ஈரானை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சிம்ம சொப்பனமா இருக்கலாம். அதனால அவனை முடக்கணும் என்பதற்காக சபகர் போர்ட்டை வந்து இனிமே இந்தியா மேம்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒன்று அதிரடியான தடையை போட்டிருக்காங்க.
சபகர் போற்றை யாரெல்லாம் இயக்குகின்றார்களோ எல்லோருக்கும் தடை. இந்தியா தான் பிரதானமாக ஈரான் இருக்கக்கூடிய சபகர் போற்றை வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைச்சதும் நிர்வகித்ததும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த தடையானது இந்தியாவுக்கானது தான் அப்படின்னு சர்வதேச பார்வையாளர்கள் சொல்றாங்க. இப்படி இந்தியாவுக்கு வந்து ஒரு தடையை விதிப்பதன் மூலமாக சீனாவை அமெரிக்கா ஊக்குவிக்குது. இது ரொம்ப தப்பு. வரி போட்ட உடனே சீனா வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுடன் அதிகமான வர்த்தகத்தை பாக்குது. அப்போ மறைமுகமாக இந்தியாவை அடக்கி ஒடுக்குறது அமெரிக்கா. சீனாவுக்கு முப்பது சதவீதம், இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதமா? அப்போதே நேர்மையற்ற வரியை விதிச்சது. இன்னைக்கு சபகர் போர்ட்டை வந்து பாத்தீங்கன்னா இயக்கக்கூடாது என்ற தடை விதிப்பது இந்தியாவை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா முடக்க வேண்டும், கடல் வழியில மீண்டும் பாகிஸ்தான் வழியை தான் நீ பயன்படுத்தணும் என்று மாதிரி சொல்ற மாதிரி இருக்கிறது. ஆனா இதற்கு இந்தியா விரைவில் தீர்வு காணும் என்று சொல்றாங்க. அதுக்கப்புறம் உக்ரைன் ரஷ்யா போற நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் களத்தில் இறங்கினாரு. ஆனா காலம்தான் பதில் சொல்லும் என்ற நிலையில இன்னைக்கு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பிரிட்டன்ல போய் கதறி இருக்கிறாரு. என்ன கதறி இருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, நான் புட்டின் அவர்களை லேஸ்ல நினைச்சிட்டேங்க. நம்ம போரை நிறுத்துன்னு சொன்னா நிறுத்திடுவாரு. புட்டினை பொறுத்த வரைக்கும் என்ன ஆஃபர் கேட்கிறாரோ அந்த ஆஃபரை கொடுத்தோம்னா ஏத்துக்குவாரு. நிச்சயமா உக்ரைன் ரஷ்யா போரானது நிறுத்தப்படும் என்று நினைச்சேன். ஆனா போர் நிறுத்துகின்ற விஷயத்துல புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன தோல்வி அடைய செஞ்சிட்டாரு. அந்த போரை அவ்வளவு சீக்கிரமாக நிறுத்த முடியாது என்று நினைக்கிறேன். அதற்கு முன்பாக இஸ்ரேல் காசா போரே நிறுத்திடுவோம் போல இருக்குதுங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டாங்க. ஒப்பந்தங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட ரெடியா இருக்கிறாங்க. அவங்க ஆஃபரை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா புட்டினை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் மீது தாக்குதல் தொடுக்கின்ற விஷயத்துல அவர் சமரசமே ஆகல. அந்த போர் நிறுத்தத்துல நான் தோல்வி அடைந்து விட்டேன் என்று கதறி இருக்கின்றார். ஆனா ஜெலன்ஸ்கி கிட்ட நான் ஏற்கனவே வந்து வெள்ளை மாளிகையில பேசுகின்ற போது சொன்ன, எப்பா ரஷ்யா தாக்குது என்பதற்காக நீ எங்க கிட்ட ஆயுதம் வாங்கி ஆயுதம் வாங்கி ரஷ்யாவை தாக்கிக்கிட்டே இருக்கிற, நிச்சயமாக இது உலக போராக மாறும். ஒண்ணு நீ நிறுத்து, உனக்கான சலுகைகளை நாங்க தரோம், இல்லையா புட்டின் இடத்துல நீ போய் பேசு, அவர் என்ன சொல்றாரோ கேட்டு அப்படின்னு சொன்னோம். ஆனா ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து அன்னைக்கு கேட்கல. ஆனா இன்னைக்கு போரானது உச்சம் தொட்டு இருக்கிறது. எப்படியாவது இந்த ஆண்டுக்குள்ளாக நிறுத்திவிட வேண்டும் என்று முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றேன். நிறுத்துவேன் என்ற நம்பிக்கை இருக்குது. ஆனா பல முயற்சிகள்ல நான் தோல்விதான் அடைஞ்சிருக்கேன் புட்டின் கிட்ட அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் பகிரங்கமாக ஒத்துக்கிட்டு இருக்காரு. எங்க போய்? பிரிட்டன்ல போய். சோ புட்டினை பொறுத்த வரைக்கும் உக்ரைனை முழுசா பிடிச்சா மட்டும்தான் போரை நிறுத்துவாரே என்று ஒருபோதும் இடையில நிறுத்த மாட்டாரு. சரி நண்பர்களே, பிரதமருடைய தலைமை பொருளாதார ஆலோசகராக இருக்கக்கூடிய அனந்த நாகேஸ்வரன் அவர்கள் சொல்ற மாதிரி நம்ம ஏற்றுமதியாளர்களுக்கு பத்து சதவீதம் மட்டும்தான் வரி விதிக்கப்படுமா? அதுவும் அக்டோபர் முப்பதாம் தேதியில் இருந்து அபராதமாக விதிக்கப்பட்ட இருபத்தி அஞ்சு சதவீத வரியானது கண்டிப்பாக திரும்ப பெறப்படும் என்று அதிர்ச்சி சொல்றாரு. நடைமுறைக்கு வருமா? இல்ல ஏற்றுமதியாளர்களை வந்து பாத்தீங்கன்னா குஷிப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கின்றாரா? ஏற்றுமதியாளர்கள் சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றாரா? எதனால வந்தது சொல்லுங்க. ஆக்கப்பூர்வமாக தான் இந்தியா அமெரிக்கா உறவானது இருக்கிறதா? இல்ல வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வதற்காக நேச கரத்தை நீட்டிவிட்டு மறைமுகமா இந்தியாவுக்கு ஆப்பு வைக்க போறாரா ட்ரம்ப்? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றிங்க.